ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்டின். காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நடிகர் ரஜினிகாந்த் வந்துட்டு இப்போ கூலி படத்தில் நடிச்சிட்டு இருக்காருன்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது போல லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன்ல இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்திற்கு அப்புறமாக இவரு யாரோட டிரெக்ஷன்ல படம் நடிக்க போறாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் எல்லாருக்கிட்டுமே இருக்கு. அதுபடி இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்துச்சுங்க. யார் அந்த டிரெக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாரி செல்வராஜ் தான். இவருடைய டிரெக்ஷன்ல டான் பிக்சர்ஸோட ப்ரொடக்ஷன்ல இந்த படம் உருவாக போகுது. இந்த படத்துல வந்துட்டு ரஜினிகாந்த் நடிக்க போறாருன்ற ஒரு விஷயம் அப்டேட்லாம் வெளிவந்தது. ஆனா அதுக்கப்புறமாக ஒரு ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி மாரி செல்வராஜ் போயிட்டு நடிகர் ரஜினிகாந்த் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஸ்டோரி சொல்லியிருக்காரு. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் நோ சொல்லியிருக்காரு. ஏன் நோ சொன்னார் அப்படின்ற ஒரு ரீசனை தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்போ தமிழ் சினிமாவில் இந்த பார்ட் 2 மட்டும் இல்ல, பார்ட் 3, பார்ட் 4, பார்ட் 5 வரைக்குமே வந்துட்டு தமிழ் படங்களோட அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ மாரி செல்வராஜ் அவர்கள் போயிட்டு ரஜினி கிட்ட வந்துட்டு ஒரு கதை சொல்லியிருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? அந்த கதை வந்துட்டு அந்த கதைனால அவர் வேணான்னு சொல்லி சொன்னாரா இல்ல வேற ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்றது தெரியல. இதுக்கு முன்னாடி வந்துட்டு தானு சார் போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாரி செல்வராஜ் டிரெக்ஷன்ல நீங்க படம் பண்றீங்களா ரஜினி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பவுமே வந்துட்டு அவர் வந்து நோ சொல்லியிருக்காரு. ஸோ தொடர்ந்து அவர் நோ சொல்வதற்கான காரணம் அப்படின்ற ஒரு விஷயம் என்ன நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இப்போ தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு ப ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அது அறிக்கைன்னு சொல்றதை விட ஒரு கண்டனம் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு சட்டன் பீரியடாவே வந்துட்டு இந்த தலித் மக்களுக்கு வந்துட்டு நடக்கக்கூடிய அந்த ஒரு அநீதிகளை வந்துட்டு அரசு வந்து எதுவுமே வந்து கண்டு கொள்ளாத மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு நியாயத்தை வந்து வாங்கி தர மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்துட்டு முன் வச்சிருந்தாரு. ஸோ இப்போ ரஞ்சித்தை வந்துட்டு இவர் வந்துட்டு ஒரு தலித் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் எடுத்து பேசுறாருப்பா, அதனால அவர் வந்து ஒரு சாதி தலைவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போர்ட்ரேட் பண்றதாக அவரே வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் மனசாட்சிப்படி கேட்கிறேன், எங்க சாதின்ற ஒரு விஷயம் இல்லவே இல்லையா? இப்போ இந்த சாதியை பத்தி நான் பேசுவதற்கான காரணமே இந்த சாதினால மாதங்களை விடுங்க வருடங்களை விடுங்க, ஆனா நாளுக்கு நாள் வந்துட்டு நிறைய பேர் இறந்துட்டு இருக்காங்க, சாதினால இங்க நிறைய பேர் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த அரசுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு வன்மையா வந்து கண்டிச்சு வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, ஏன் இப்ப நான் ரஞ்சித் அவர்களை சொன்னேன் அப்படின்னா, மாரி செல்வராஜோட வாழை மூவிக்கு அப்புறமா ரீசெண்டா வந்துட்டு துருவ் விக்ரம வச்சு பைசன் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு மாரி செல்வராஜன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பைசன் மூவியோட ப்ரொடக்ஷன் டீம் யாருன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம ப ரஞ்சித்தோட நீலம் ப்ரொடக்ஷன் தான் இந்த மூவி வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இதனால ரஜினி வந்துட்டு இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டு இந்த ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. அதனால நம்ம இவர் கூட படம் பண்ணோம் அப்படின்னா நம்மளே வந்துட்டு ஏதாவது ஒரு பிம்பமா போர்ட்ரேட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல நோ சொன்னாரா, இல்ல மாரி செல்வராஜோட கதை வந்து எப்போதுமே வந்து ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்கும். கமர்ஷியல் ஃபிலிமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி பேஸ்டா இருக்கிறதுனால இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே வரும் அப்படின்றதுனால வந்து ஒரு அவாய்ட் பண்ணாரா அப்படின்ற ஒரு ரீசன் தெரியல. ஸோ அந்த கதை என்ன அப்படின்றது வெளியில தெரிஞ்சா மட்டும்தான் அது பற்றி அப்டேட் அப்படின்றது நமக்கு கிடைக்கும்.
நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ரஜினி அவர்கள் வேட்டையன் படத்துல நடிச்சிருந்தாரு இப்போ கூலிக்கு முன்னாடி. ஸோ இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லாராலுமே சொல்லப்பட்ட ஒரு கருத்தா இருந்தது. ஸோ அதுக்கப்புறமாக இப்போ கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் நோ சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு நியூஸ் தான் வந்துட்டு இப்போ ஒரு சில இடத்துல வந்துட்டு ஒரு பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒருவேளை என்ன சொல்லியிருப்பாரு, இப்போ ரஞ்சித்தோட தூண்டுதலாக இருக்கும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு ட்ராக்ல எடுத்து பேசிட்டு இருக்காங்க பலர். ஆஃப்டர் that வந்துட்டு கூலி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா ரஜினி, இந்த படத்துல வந்துட்டு சத்யராஜ், அதுக்கப்புறம் ரஜினிகாந்த், அப்புறம் ஸ்ருதிஹாசன், அதுக்கப்புறம் நாகார்ஜுனா, அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் வந்து இந்த படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ட்ரைலராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், இது ரிலீஸ் ஆகும் பொழுதே ஆடியன்ஸோட மத்தியில ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மிகுந்த எதிர்பார்ப்போட அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம wait and see. After that Tamil சினிமாவில் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நிறைய தமிழ் படங்களோட அப்டேட் அப்படின்றது பார்ட் 3 பார்ட் 4 வரைக்கும் வந்திருக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதுபடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மரகத நாணயம் இந்த படம் 2017 அப்போ ரிலீஸ் ஆனது. ARK Saravanan டிரெக்ஷன்ல தான் இந்த படம் வந்து உருவாகி இருந்தது. இந்த படத்துல வந்துட்டு நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழி அப்படின்ற ஒரு சாங் வந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு அனைத்து ரசிகர்களால கொண்டாடப்படக்கூடிய ஒரு சாங்காவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நிக்கிகல் ராணி ஆதியோட காம்போ அப்படின்றது ஒரு வேற லெவலான வைபை இந்த மொமெண்ட் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்றதா உண்மை. ஸோ நெக்ஸ்ட் வந்து சுந்தர் சி, ராகவா லாரன்ஸ். சுந்தர் சி களத்துக்கு வந்துட்டாலே நம்ம ராகவாவும் ஓடி வந்துருவார் அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன ஒரு அப்டேட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சுந்தர் சி டிரெக்ஷன்ல இப்போ வந்துட்டு அரண்மனையோட படத்தோட நெக்ஸ்ட் பார்ட் வந்து அப்டேட் வந்திருந்தது. அதே போல ராகவோட அந்த காஞ்சனா 4 அப்டேட் வந்து மிகுந்த எதிர்பார்ப்புல இருக்கு. அதே போல இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்க போறா அப்படின்ற ஒரு ஹீரோயின்ஸ் மெட்டீரியலும் வந்துட்டு இப்போ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தோட அப்டேட்டும் வந்திருக்கு. அது போல மரகத நாணயம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த படத்தோட பார்ட் 2 வந்துட்டு இந்த சம்மர்ல வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்டை படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம விக்ரமோட வீரதீர சூரன் இந்த படத்தோட பார்ட் 2 தாங்க ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பார்ட் 1 வந்து பார்ட் 2 ஆஃப்டருக்கு அப்புறம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல தமிழ் படங்களோட இந்த பார்ட் 2 மட்டும் இல்ல, பார்ட் 3, பார்ட் 4, பார்ட் 5 வரைக்குமே அப்டேட் நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த படங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போல சினி அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம காந்தம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.